உடன்பாட்டிலிருந்து விலகுகிறது சங்கு, கஜேந்திரகுமார் சீற்றம் என்பதாக அதற்கு புகைப்படத்துடன் கூடியதான தலைப்பு காலை முரசு பத்திரிகையில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயக tamil தேசிய கூட்டணி, அதாவது சங்கு சின்ன கட்சி பதவிகளை கைப்பற்றுவதற்காக எமது உதவிகளை பெற்றுவிட்டு செய்த ஒப்பந்தங்களை மீறுகின்ற வகையில் இப்போது 13ஆம் திருத்தம் சம்பந்தமாக கூட்டங்கள் வைப்பது தாங்களாக ஒப்பந்தத்திலிருந்து நாங்கள் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் மிக தெளிவான ஒற்றையாட்சி முறைக்குள் tamil அரசியல் நடத்த அறவே இடமில்லை என்பதை எழுத்து மூலமாக தெளிவாக வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அது மட்டுமன்றி 13ஆம் திருத்தம் இறுதி தீர்வும் அல்ல, ஏக்கிய ராச்சிய யோசனை நிராகரிக்கப்பட வேண்டும் என்ற இரண்டும் ஒப்பந்தத்தில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதற்கு இணங்கி ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகள் அனைவரும் ஒப்பமிட்டனர். அதற்கு பிறகு உள்ளூராட்சி சபையில் எங்களோடு இணைந்து நாங்கள் விட்டுக் கொடுப்புகளை செய்து அவர்களுக்கு பதவிகளை கொடுத்த பின்பு நன்மைகளை பெற்ற பிறகு எம்மோடு ஒப்பந்தம் செய்திருக்காது விட்டால் அவர்கள் எந்த ஒரு சபையிலும் பதவிகளை எடுத்திருக்க முடியாது, தவிசாளர் பதவிகளையும் பெற்றிருக்க முடியாது. அப்படி பதவிகளை பெற எமது உதவிகளை பெற்றுவிட்டு இப்போது செய்த ஒப்பந்தங்களை மீறுகின்ற வகையில் அவர்கள் இந்த நேரத்தில் 13ஆம் திருத்தம் சம்பந்தமாக கூட்டங்கள் வைப்பது தாங்களாக ஒப்பந்தத்திலிருந்து விலகும் செயலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் பிரதான இடம் பிடித்திருக்கின்றன.